ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாங் வீடியோ போஸ்ட் பண்ணி ரொம்ப நாளாச்சு. கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். அது வந்து எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் எனக்கு டைம் ஆகிடுச்சு. ஸோ ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் கிருஷ்ணர் படம், கிருஷ்ணர் விக்கிரகம், அப்புறமா குட்டியாக ரெண்டு வெள்ளி கிருஷ்ணர் எல்லாமே நான் வச்சுருக்கேன். வருஷ வருஷம் நான் எல்லாமே உங்களுக்கு இந்த கிருஷ்ணரோட பொம்மைகள்லாம் காமிக்கிறது தான். எப்பயும் போல் கிருஷ்ணர் அழகாக வந்து குளிப்பாட்டி அலங்காரம் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு என்னென்னலாம் செய்வோமோ பர்த்டே அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டு குளிப்பாட்டி அதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆயில் பாத்லாம் பண்ணி அழகாக அவரை வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். என்கிட்ட இந்த வந்து குட்டி ஊஞ்சல் இருக்குது. ஸோ அந்த ஊஞ்சலில் வந்து அவருக்கு புது ட்ரெஸ் போட்டு உட்கார வச்சு அவரை அழகாக அலங்காரம் பண்ணி, எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பர்சனலாக வந்து எனக்கு கிருஷ்ணர் ரொம்ப இஷ்டம். அதனாலேயே வந்து எங்கள் வீட்லேயும் ரெண்டு குட்டி கிருஷ்ணர் இருக்காங்க. கால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கலராக போடலாம் அப்படின்னு மஞ்சள் மிக்ஸ் பண்ணி போட்டேன். ஏன்னா இந்த வெள்ளை டைல்ஸ்க்கு உங்களுக்கு தெரியாது. ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னாங்க எங்கள் மாமியார் கூட. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்கவே, கிருஷ்ணரே வீட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது, அவ்வளோ அழகாக போட்டிருக்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நார்மலாகவே கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னா பக்ஷணம் ரொம்ப ஸ்பெஷல். அது மட்டும் இல்லாமல் நெய்வேத்தியத்துக்கு கிருஷ்ணருக்கு பிடிச்சது அந்த அவல். அதில் வந்து பாயசமோ இல்லை அவல் வந்து ஊற போட்டு கொஞ்சம் வெல்லம் மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி கூட வைக்கலாம். அப்புறம் அப்பம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வெண்ணெய் மெயினு. ஸோ அதை வந்து நான் கண்டிப்பாக வைப்பேன். இந்த தடவை வந்து பக்ஷணம்லாம் என்னால் பண்ண முடியல, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருந்தது. அதனால தான் வீடியோ கூட என்னால் கண்டினியூஸாக போட முடியல. இருந்தாலும் நான் இனிமேல் போட ட்ரை பண்ணுறேன். வரலட்சுமி நோம்பு வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நானும் வந்து பூஜையில் போய் கலந்துக்கிட்டேன், கொஞ்சம் அவளுக்கு சப்போர்ட் பண்ணேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா வருஷ வருஷம் அவங்க வீட்டில் பூஜை வந்து கிராண்டாக நடக்கும். நம்ம வீட்டில் வரலட்சுமி நோன்பு இல்லை அப்படின்னாலும் அவங்க வீட்டில் போய் சரடு கட்டிக்கிறது, ஸோ என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறது, எனக்கு அது எப்பயுமே ரொம்ப பிடிக்கும். அவன் வந்து வருஷ வருஷம் கூப்பிட்ருவா, நானும் போயிடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து அப்பம் ஸ்பெஷல். அப்பம் வந்து எங்கள் மாமியார் தான் பண்ணிகிட்ருக்காங்க. டிஃபனுக்கு வந்து அந்த கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க, அந்த ரெசிபி வந்து நான் தனியாக போஸ்ட் பண்ணுறேன். அன்றைக்கி வந்து ஷூட் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. நான் வந்து கோலம் போட்டுட்ருந்தேன், சாமிக்கிட்ட வந்து ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணிகிட்ருந்தேன். எங்கள் மாமியார் தான் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்ருந்தாங்க. எப்பயும் போல் நம்ம அழகாக வந்து வாசல்லேருந்து சூப்பராக டெக்கரேட் பண்ணியாச்சு. இந்த பெரிய கிருஷ்ணர் வந்து எட்டி பார்த்துட்ருக்காரு, எனக்கும் வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டு விடு அப்படின்ட்டு. அன்றைக்கி இந்த மாதிரி கோலம் தான் நான் போட்டிருந்தேன். மா கோலம் எப்பயுமே போடுவேன். வாசலில் வந்து ஒயிட் கலரில் போட்டுட்டு கிருஷ்ணர் பாதம் மட்டும் கொஞ்சம் அழகாக பளிச்சுன்னு தெரியணும் அப்படின்னு மஞ்சள் கலந்து போட்டிருந்தேன். ரொம்ப லட்சணமாக இருந்தது.
அன்றைக்கி வந்து எப்பயும் போல் பூஜை இருக்குது. பூஜை வந்து என்னோடய ஹஸ்பண்டும் அவங்களோட அண்ணாவும் தான் சேர்ந்து பண்ணாங்க. நான் வந்து காலையில் அவரை குளிப்பாட்டி அவருக்கு அலங்காரம் பண்ணி அதெல்லாம் பண்ணிட்டேன். எப்பயும் போல் டிவியில் வந்து அந்த ஜென்மாஷ்டமி சாங்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் போட்டு கேட்டுட்ருந்தேன். கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி ஒரு அழகான கிஃப்ட் வந்து வந்திருந்தது. ஓம் சக்தி என்டர்பிரைசஸ். அவங்கள பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன். நம்மக்கிட்ட வந்து அந்த ப்ளூடூத் பிளேயர் இருக்குது. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 996 ஸ்லோகாஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பூஜா ஐட்டம்ஸ், ஊதுபத்தி அதெல்லாம் வந்து அவங்க சேல் பண்ணுறாங்க. அவங்களோட நம்பர் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த நறுமணம் வந்து தசாங்கம் அதெல்லாமும் நான் அவர்கிட்ட தான் வாங்குவேன். அவங்க வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண அந்த பக்ஷணம் வந்து எனக்கு அனுப்பி வச்சுருந்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதையும் வந்து சுவாமி கிட்ட வச்சு நைவேத்தியம் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னார். சூப்பராக வந்து பக்ஷணத்தையும் வச்சு நைவேத்தியம் பண்ணியாச்சு. கிருஷ்ணரையும் அழகாக அலங்காரம் பண்ணி பூஜைக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அவங்க வந்தோடனே பூஜை ஆரம்பிக்க வேண்டியதான். எனக்கு தெரிஞ்ச ஸ்லோகாஸ் அதெல்லாம் நான் எப்பயுமே சொல்கிறது தான். இல்லாட்டி சுவாமிக்கிட்ட இருக்கிற அந்த ஸ்லோகம் பிளேயர் இருக்குது இல்லையா, அதில் வந்து நிறைய பாட்டு இருக்கும், கிருஷ்ணர் பற்றின பாட்டு, அதெல்லாம் வந்து போட்டு விட்டுருவேன். ரொம்ப மங்களகரமாக இருந்தது. அன்றைக்கி வந்து நான் சிம்பிளாக அந்த மாதிரி ரெடியானேன். பசங்களை ரெடி பண்ணணும் இல்லையா, ஸோ நான் வந்து ஸ்பெஷலான பாயசம் அவல் பாயசம் பண்ணேன். அவல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வச்சுருவேன். நல்ல உதிரி உதிரியாக கிடச்சிடும் நமக்கு. அவலில் பார்த்திங்கன்னா நம்ம உப்புமா செய்யலாம், லட்டு பண்ணலாம், அந்த மாதிரி பாயசம். எனக்கு அவல் வந்து ரொம்ப ஃபேவரெட். மிதுன் குட்டிக்கும் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி கிருஷ்ணருக்கும் ரொம்ப அவல்னால் ரொம்ப இஷ்டம் இல்லையா. ஸோ அதில் வந்து லட்டு கூட நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு நாள் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. இப்போ நெய்யில் வந்து பாதாம் பருப்பு அதை வந்து வறுத்துக்கலாம். நான் வந்து முந்திரி பருப்பை விட பாதாம் பருப்பு தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா மிதுன் குட்டிக்கு ரொம்ப இஷ்டம் பாதாம் பருப்புனா. அதனால் அதை வந்து எப்பயுமே பாயசத்தில் போட்டுருவேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் கொஞ்சம் நெய்யில் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். அவல் வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வச்சேன். ஏன்னா கொஞ்சம் அவலில் அந்த மண்ணெல்லாம் இருக்கும், அதனால். இப்போ லைட்டாக வந்து நெய்யில் மிக்ஸ் பண்ணிவிட்டு பால், பச்சை பால் கூட நீங்கள் ஊற்றலாம், இல்லை காய்ச்சி வச்சின பால் அது வந்து கொஞ்சம் வார்மாக இருக்கும்போது நம்ம ஊற்றிடலாம். அப்படியே அந்த பால்லையே வேகும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நீங்கள் தண்ணியை விட்டுக்கலாம். அவல் வந்து சீக்கிரம் நமக்கு வெந்துடும். அதனால் நான் பால்லையே வேக வச்சுடுறேன். ஸோ இதுக்கு வந்து நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். சர்க்கரை சேர்க்காம வெல்லம் சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கேரமல் பாயசம் டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். சர்க்கரையை நம்ம வந்து நல்லா கேரமல் பண்ணி சேர்ப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி வெல்லம் போட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே பால் விட்டுருக்கேன். ஏன்னா அவல் நமக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும். ஸோ அவ்வளோதான் ரெசிபி. இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான சிம்பிளான சுவையான அவல் பாயசம் ரெடி. ஸோ இதுதான் வந்து கிருஷ்ணருக்கு அன்றைக்கி நைவேத்தியம், அவருக்கு பிடிச்சது. தக்ஷு மிதுன் ரெண்டு பேருக்குமே நான் வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டிருந்தேன். ஆனால் மிதுன் குட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வெக்கப்பட்ட, அம்மா என்னை காமிக்காதம்மா அப்படின்னு. ஸோ தக்ஷு வந்துட்டு அழகாக ரெடி ஆகிட்டான். ஸோ இதுதான் சிம்பிளாக இந்த மாதிரி அப்படியே ட்ரெஸ் காஸ்டியூம் நமக்கு விற்கிறாங்க, அதை அப்படியே வாங்கி போட்டு விட்டாச்சு. இந்த ரெசிபி வந்து நான் கொஞ்ச நாள் முன்னாடி எடுத்தது, அதை வந்து நான் இதோட நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வீட்டில் அப்படியே சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், இல்லாட்டி ஸ்கூலுக்கு கூட நம்ம பேக் பண்ணி கொடுக்கலாம் லஞ்சுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பிண்டீரியம் அப்படின்னு சொல்லுவாங்க தெலுங்கில். கருவேப்பிலை குழம்பு தான் அது. இப்போது குழந்தை பெற்றவங்களுக்கு அவங்களுக்குலாம் வந்து இது பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா எனக்கு இதை செஞ்சு கொடுப்பாங்க. கொஞ்சம் புளி வந்து நான் தனியாக ஊற போட்டேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் உளுத்தம்பருப்பு ஒரு 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு. அப்புறமா இதில் மிளகு காரம் தான் நிறையா நமக்கு இருக்கணும். மிளகு 1 டீஸ்பூன் போட்டு வரமிளகா ஒரு 3 சேர்த்திங்க அப்படின்னா போதும். இதை வந்து நல்லா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை எப்பயும் நம்ம அரைக்க தான் போகிறோம். கொஞ்சமாக நம்ம எண்ணெய் வேணால் விட்டுக்கலாம், இல்லாட்டி எண்ணெய் விடாமலேயும் நீங்கள் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலை குழம்பு வந்து பூண்டு இல்லாமலும் பண்ணலாம், பூண்டு போட்டும் பண்ணலாம். பூண்டு வந்து ரொம்ப சாப்பிட பிடிக்காதவங்க ஜஸ்ட்டு பூண்டு இல்லாமல் பண்ணி சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு போட்டிங்க அப்படின்னா ஒரு 2-3 நாள் வச்சுக்கலாம். பூண்டு இல்லாமல் பண்ணும்போது ஒரு 4-5 நாள் கூட வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கம்ப்ளீட்டாக நல்லெண்ணெயில் செய்கிறது. இப்போ நம்ம வறுத்ததை நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் மிக்சியில் போட்டு. இதுக்கு வந்து கட்டி பெருங்காயம் அதையும் கொஞ்சம் எண்ணெயில் பொரித்து அப்படியே மிக்சியில் போட்டுட்டேன். இப்போது கருவேப்பிலை நல்லா வந்து ஒரு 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 கைப்பிடி நிறைய நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லெண்ணெயில் நம்ம செய்ய போகிறோம். இந்த பொடி வந்து நான் வறுத்து எடுத்து வச்சுட்டேன். ஸோ இதில் வந்து நல்லெண்ணெயில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். அப்புறமா பூண்டு தாராளமாக நம்ம போட்டுக்கலாம். அதோடய டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த குழந்தை பெற்றவங்களுக்கு இதை வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அந்த பத்திய சாப்பாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டயத்தில் இது கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த டைஜஷன் ப்ராப்ளம் இருக்காது. ஸோ குழந்தைங்க வந்து பாலே குடிச்சிட்ருப்பாங்க இல்லையா, ஸோ இதை சாப்பிட்டுட்டு குழந்தைங்களுக்கு பால் கொடுத்தோம் அப்படின்னா அந்த டைஜஷன் ப்ராப்ளம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கருவேப்பிலையில் அந்த பொடியை போட்டு நான் நல்லா அரைச்சிட போகிறேன். புளித்தண்ணியில் கொஞ்சம் வந்து அது அந்த பூண்டு நல்லா வேகட்டும். இப்போ இதை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, ஸோ இதையும் இதோட சேர்த்துட்டு ஒரு 2 to 3 minutes நீங்கள் குக் பண்ணால் போதும். கருவேப்பிலை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் பொடி பண்ணியும் சாப்பிட்லாம், இந்த மாதிரி குழம்பு பண்ணியும் சாப்பிட்லாம். ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மல் டேஸில் நமக்கு வந்து எப்பயுமே சாம்பார் ரசம் அப்படின்னு இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போ இது நல்லா வந்து ஒரு 2 கொதி வந்துருச்சு. ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இறக்கிறதுக்கு முன்னாடி நான் தாராளமாகவே கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அந்த நல்லெண்ணெய் வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் சூடான சாதத்தில் நெய் ஊற்றி இதை இந்த பிண்டீரியம் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு 2 to 3 minutes இது இருக்கட்டும். நான் நல்லா மூடி வச்சு குக் பண்ணிட்டேன். இப்போ வந்து அப்படியே வந்து கலர் மாறிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அது பார்க்கும்போதே தெரியும் அந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஓரளவுக்கு வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. காலையில் வந்து நமக்கு ஸ்கூல் இருக்கிறதுனால கரெக்டாக ஒரு 10 o'clockலாம் வந்து நம்ம வேலை முடித்தாதான் காலையில் எழுந்துக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த ஒரு குட்டி vlog நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you friends, bye.